அதிகாரம் அறுபது. ஊக்கமுடைமை. ராகம் ஸ்ரீராகம், தாளம் ஆதி. ஆரோகணம். சாரி ம ப நீ சா. அவரோகணம். சா நீ ப த நீ ப மா ரே க ரி சா. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஆக்கம் இழந்தேமென்றல்லாவார் ஊக்கம் ஒரு பந்தம் கை துடையார். ஆக்கம் அதர்வினாய் செல்லும் அசைவில்லா ஊக்கம் உடையார் உலை. வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனைய துயர்வு. உள்ளுவதெல்லாம் உயர்வுள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீத்து. சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம் விற்பட்டுப்பாடொன்றும் களிறு. உள்ளம் இல்லாதவர் ஏதார் உலகத்து வள்ளியம் என்னும் செருக்கு. பரியது கூர்கோட்ட தாயினும் யானை பெறுவோம் போலே தாக்குரின். உரமொருவர்க்கு உள்ள பெருக்கை அஃதிலார் மரமக்களாதலே வேறு. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று.